Hi friends, welcome to Ma's cooking. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாலக்கீரை பருப்பு கடையல். ஸோ ரொம்ப ரொம்ப நீங்கள் சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதான் வந்து பாலக்கீரை. ஸோ தெரியாதவங்களுக்குன்னு நான் காமிக்கிறேன். இலை பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பெருசு பெருசாக இருக்கும். பசலைக்கீரையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் க்ளீன் பண்ணி கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை எப்படி கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே இருக்க காம்பை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. மேலே இருக்க இலையை மட்டும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இலையை தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு தடவை உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணுறேன். நல்லா தண்ணி நல்லா இருக்க புழிஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து கீரை வந்து க்ளீன் பண்ணுறப்ப இலையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா சத்துக்கள் எல்லாம் தண்ணியிலே போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இலையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது பெரிய பெரிய இலையாக இருக்கிறதுனால நீங்கள் அழகாக வந்து கத்தியிலே ஈஸியாக கட் பண்ணிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக ஆக வேலை ஆகணும்னா இந்த மாதிரி சாப்பர் எடுத்து அதில் போட்டு நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சைடில் போட்டு ரெண்டு இழுப்பு இழுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பொடியாக சாப் ஆகிடும். நீங்கள் இதை விட கையில் கட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ ரொம்ப அவசரமாக நீங்கள் பண்ணணும்னா இந்த மாதிரி சாப்பரில் போட்டு ரெண்டு இழுப்பு இழுத்திங்கனாலே போதும். நான் இன்றைக்கி பட்டர்ஃப்ளை சாப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ, நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கீரையை வந்து ரெண்டு மூணு பேட்சாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் நான் அதில் போட்டிருக்கேன். இந்த மேலே இருக்க அந்த லீவர் மாதிரி இருக்குது, அதை பிடிச்சி ரெண்டு இழுப்பு இழுத்திங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா ஃபைனாக சாப் ஆகிடும். பாருங்கள், நான் ஒரு ரெண்டு மூணு தடவை தான் இழுத்து நல்லா ஃபைனாக சாப் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து சாப்பர் மூலியமாக கீரையை நீங்கள் ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொடியாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கீரை வெந்துடும். இப்போ பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா அதை மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா குழைவாக வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சவுடனே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு வத்தல், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் போடுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினவுடனே நம்ம பொடியாக கட் பண்ண அந்த பாலக்கீரையை அதில் சேர்த்துருங்க.
தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை கீழே வந்து கருகிடும். ஸோ சிம்மிலே வச்சு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த கீரையோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஜீனி நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சுகர் சேர்த்திங்கன்னா அந்த கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். கீரை பாதி அளவுக்கு வெந்தோடனே நம்ம கடைஞ்சி வச்சு அந்த பருப்பையும் அதில் போட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா அதை கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அதை கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. கடைசி அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சூப்பரான பாலக்கீரை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்துக்கு தொட்டுட்டு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம், இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நான் இன்றைக்கி அப்பளம் பொரிச்சிருக்கேன். சூடான சாதத்தில் ரெண்டு கரண்டி இந்த பாலக்கீரை கடையில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தான் ஆட் பண்ணுறேன். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சாதம் ஒரு கை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அப்பளம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ma's Cookingக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.